சின்ன குட்டி எங்க? ரூம்ல இருப்பான்னு அம்மா சொன்னாங்க. ஃபோன் மட்டும் இருக்கு, ஆளை காணும்.
இருக்கேன் இருக்கேன், இங்க தான் இருக்கேன்.
ஓ, வாஷ்ரூம்ல இருக்கியோ?
என்னக்கா போயிட்டு வந்தாச்சா?
ஆமாடி.
உன் முகத்துல ஏதோ ஒரு ஒளிவட்டம் தெரியுதே.
ஏன்டி அப்படி கேக்குற?
மாமாவை பாத்தியா?
இல்லையே.
ஐ, போய் சொல்ற.
எப்படிடி?
அதெல்லாம் அப்படிதான்க்கா. உன் முகத்துல இருக்க சந்தோஷமே காட்டி கொடுக்குது.
நான் தான் எப்பவும் சந்தோஷமா தானே இருக்கேன்.
நீ 2-3 நாள் சந்தோஷமா இல்லக்கா, நான் தான் பார்த்தேனே. இன்னைக்கு எவ்வளவு அழகா இருக்க பாரு. சந்தோஷத்துல உன் முகம் ஜொலிக்குது. மாமாவை பார்த்ததானே?
ஆமா காவியா.
சரி சரி, என் கண்ணத்தை பதம் பார்க்காத. வெக்கம் வந்துட்டுனா போதுமே, என் கண்ணத்தை ஒரு வழி பண்ணிடுவேன். என்னக்கா சொன்னாரு? ஏன் இத்தனை நாள் ஃபோன் பண்ணலையா?
அவர் பிஸியா இருந்திருக்காரு, அதனால தான் ஃபோன் அட்டன் பண்ணலையா.
ஓ அப்படியா, நான் தான் சொன்னேன்லக்கா.
ஆமாடி, நீ சொன்னா சரியா தானே இருக்கும்.
சரிக்கா, காலேஜுக்கு தான் போனியா இல்ல
இல்ல.
அவங்க ஃபோன் எடுக்கலன்னு மாமாவோட வீட்டுக்கே போயிட்டியா?
ஆத்தாடி, கூடவே இருந்து பார்த்த மாதிரிலாம் பேசுறா.
என்னக்கா ஆச்சு? நான் கேட்ட கேள்விக்கு இன்னும் பதில் சொல்லல.
காலேஜுக்கு தாண்டி போயிட்டு வரேன்.
அப்படிங்கிற நம்ப முடியலையே.
நம்பி தாண்டி ஆகணும், அதுதான் உண்மை.
சரி, இந்த மாமா எங்க பார்த்த?
நான் எங்க பார்த்தேன்? நான் ஃபோன் அடிச்சு காலேஜுக்கு வந்திருக்கேன்னு சொன்னேன், அதனால வந்துட்டாரு.
என்னக்கா சொல்ற? 2-3 நாளா நைட்டு நம்ம கால் பண்ணிட்டே இருந்தோம், அவர் போனே எடுக்கல. இன்னைக்கு எப்படி எடுத்து பேசினாரு?
யார்கிட்ட வேணாலும் தப்பிச்சிடலாம், இவகிட்ட தப்பிக்க முடியாது போலயே. கேள்வியா கேட்டு கொள்றாளே.
அக்கா
பகல்ல ஃபோன் அடிச்சதும் எடுத்துட்டாரடி.
ஓ அப்படியா? இது தெரிஞ்சிருந்தா முன்னாடியே பகல்ல அடிச்சு பார்த்துருக்கலாமே.
ஆமாடி, யார் அவர் தானே? நான் போய் அவர்கிட்ட பேசலைன்னா அவர் என்னைக்குமே என்கிட்ட பேசியிருக்க மாட்டாரு.
என்னக்கா யோசிக்கிற? எப்படி போய் சொல்லலாம்னு யோசிக்கிறியோ?
ஆத்தாடி, என்னடி நீ வந்ததுலேருந்து கேள்வியா கேட்டு கொண்டுட்டு இருக்க? பொய் என்ன சொன்னாங்க எப்போ?
அப்ப நீ சொன்னதெல்லாம் உண்மை.
அம்மா, அதுல என்ன சந்தேகம்?
சரிக்கா, நம்பிட்டேன். அக்கா, நீ எப்பவே போன காலையில இவ்வளவு நேரம் கழிச்சு தான் வந்திருக்க. கேட்டா ஃபார்ம் ஃபில் பண்ண போனேன்னு சொல்ற.
என்னடி நீ, உண்மையாவே நான் ஃபார்ம் தாண்டி ஃபில் பண்ண போனேன்.
அதுக்கு இவ்வளவு நேரமாக்கா? அந்த மாமா தானே உன்னை கூட்டிக் கொண்டு விட்டுட்டு போறாங்க.
என்னடி நீ?
சரியா தானக்கா சொல்றேன்?
ஆமாடி.
மாமா கூட வெளியே போனியா?
ஆமாடி, காஃபி ஷாப்புக்கு கூட்டிட்டு போயிட்டாரு.
ஓ அப்படியா?
காஃபி ஷாப்புக்கு வந்திருக்கோம், ஜோதியும் அவளோட லவரும் வந்திருக்காவ.
ஓஹோ, ஜோதிகாவும் லவ் பண்றாங்களா?
ஆமாடி, அவெல்லாம் சீனியர், ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து லவ் பண்ணுறானா பாரு.
சூப்பர்க்கா.
அவளும் லவ் பண்ணதாளா? ஆமாம்மா. யாரை லவ் பண்ணதாலோ? கூட படிக்க பையனை தான். ஓ அப்படியா? அப்போ நீங்களாம் காலேஜுக்கு படிக்க போல, லவ் பண்ண தான் போறியே. என்னம்மா இப்படி பேசுறீங்க? எல்லாம் தெரிஞ்சு நீங்களே இப்படி பேசுறீங்களேம்மா. ஏட்டி உண்மையை தானே சொல்லுதேன். என்ன நீ காதலிக்க, அவ ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே காதலிக்காங்க. என்னடி பண்ணுதிய காலேஜுக்கு போய்? அங்க உங்களுக்கு ஒன்றும் சொல்லி தரலையா? இதை தான் சொல்லி தராவளா? நீங்க கோவத்துல பேசுறீங்களா இல்லை சிரிச்சுக்கிட்டே நக்கலா பேசுறீங்களாமா? கோவமும் கிடையாது நக்கலும் கிடையாது, உண்மையாக தான் பேசுறேன். நீ சொன்னியே அதான் கேட்டேன். பொதுவாக அம்மா காதலுக்கு எதிரெல்லாம் கிடையாதுமா. இல்லைன்னா உன் காதலை நான் அனுமதிச்சிருப்பேனா? சரிம்மா, ஆனாலும் சொல்ல வந்ததை பூரா இன்டைரக்டாக சொல்லி தாக்கிட்டீங்க. அம்மா சும்மா தாண்டி பேசினேன். சரிம்மா. சரிடி, நீ டீயை குடி, அம்மாக்கு வேலை இருக்கு, நான் பிறகு வந்து உன்கிட்ட பேசுதேன். சரிம்மா.
அக்கா.
இவ இன்னும் என்ன கேள்வி கேட்க போறாளோ தெரியலையே.
அக்கா, கேட்டும் கேட்காத மாதிரி நிக்காத, திரும்பு திரும்பு.
ஏன்டி என்ன பாடாப்படுத்துற? டீ குடிச்சுக்கிட்டு தானே.
நான் கேட்க கேள்விக்கு பதில் சொல்லிட்டே டீ குடிக்கா.
அப்படி என்ன கேட்க போறியோ?
நீ சொன்னதுல ஒரு பிழை கண்டேன்.
என்ன பிழை கண்டாய்?
காஃபி ஷாப்ல தான் ஜோதியையும் அவளோட லவ்வரையும் பார்த்தேன்னு சொன்னேன். அப்போ அதுக்கு முன்னாடி காலேஜ்ல பார்க்கலையா?
ஆத்தாடி, எமகாதகியா இருக்காளே.
எனக்காச்சி?
இதுல என்னடி தப்பு கண்டுபிடிச்ச? நான் அவளுக்கு முன்னாடியே ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் நாங்க ரெண்டு பேரும் காஃபி ஷாப் போனோமா, அப்போதான் அவங்களும் வந்தாங்க.
ஓஹோ, நீ சொல்றது ஒன்றும் நம்புற மாதிரி இல்லை, இருந்தாலும் வேற வழி இல்லை, நம்புறேன்.
வந்துட்டா. வார நேரத்தை பாத்தியா? வா.
ஏம்மா வாய மூடிட்டு இரு, வாங்கி கட்டிக்காத.
ஏ சும்மா இடி, இவ என்ன செஞ்சிருவா? இவளுக்கு பயந்து கிடக்கா இவா.
வாமா கையில. ஆமாத்த, பாட்டி என்ன சொல்றாங்க? அவளை விடுமா, அவளுக்கு என்ன வேலை?
ஒரு பொட்டை புள்ள காலையில போயிட்டு இவ்வளவு நேரத்துக்கு வார, கல்யாணம் வேற முடிச்சாச்சு, நேரத்தோட வரணும்னு தோணலையா உனக்கு? இவ்வளவு நேரம் கழிச்சு வாரியா, வீட்டுக்கு அலசா இது?
ஓஹோ, நேரம் கழிச்சு வந்தா என்ன உங்களுக்கு?
என்ன என்ன கையில என்னாச்சு?
உன் பாட்டிட்ட கேளு. வந்த உடனே இம்சை பண்ணிட்டு இருக்கா.
என்னது இம்சையா?
எம்மா அவனும் வந்துட்டான், சும்மா இருமா.
என்ன பாட்டி சொன்ன என் பொண்டாட்டிய?
என்னல கொதிக்க? ஒன்னும் சொல்லலப்பா உன் பொண்டாட்டிய, ஏன் நேரம் கழிச்சு வந்தேன்னு கேட்டேன். அதுக்கு அவ தப்பா புரிஞ்சுக்கிட்டு பேசுதா.
அப்படி என் பொண்டாட்டி பேச மாட்டாளே.
உனக்கு எல்லாம் தெரியுமாங்க உன் பொண்டாட்டி பத்தி? வந்தே 2 நாள் தானே ஆச்சு, அவளை பத்தி எல்லாம் உனக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க.
எனக்கு தெரியும் என் பொண்டாட்டிய பத்தி. நீ சத்தம் கட்டாம இருக்கன்னா இரு, இல்லைன்னா உன்னை வெளியே விரட்டி விட்டுருவோம் பாத்துக்க. நீ உள்ள போ கையில.
நீ உன் பாட்டிட்ட சொல்லி வை பாத்துக்க. இன்னும் இப்படி ஏதாவது பேசிட்டு இருந்தாவ வேற வயசு கூட்டினவே நான் பார்க்க மாட்டேன்.
என்ன செஞ்சிருவ?
நான் செய்யும் போது பாரு.
பாத்தியா அவளுக்கு இருக்க கொழுப்ப?
ஏ பாட்டி, உனக்கு என்னதான் பிரச்சனை? என் பொண்டாட்டிய கண்டாலே வம்பிழுத்துட்டே இருக்க, நான் பார்க்கலன்னு நினைச்சியோ?
நீ உள்ள போ ராமகிருஷ்ணா, அவளை நான் பாத்துக்கிட்டேன், நீ உள்ள போ.
அம்மா, உன் அம்மாட்ட சொல்லி வை, இன்னொரு முறை என் பொண்டாட்டிகிட்ட பிரச்சனை பண்ணா வேற நடக்கிறதே வேற.
சரி ராமகிருஷ்ணா, நான் சொல்லி வைக்கேன்.
பொண்டாட்டி தாசனுலா, பொண்டாட்டி பிறந்தாலே அலைவானுவ, முந்தானே பிடிச்சிக்கிட்டே அலைவானுவ.
ஏ பாட்டி, நான் ஒண்ணு கேட்காம இல்லை என்ன?
கேட்கணும் தானே சொல்லுவேன்.
சும்மா இருக்கியா என்ன நீ? வேலைக்கு போயிட்டு வந்த வீட்டை சீண்டிக்கிட்டு இருக்க. நீ போ ராமகிருஷ்ணா, நான் பாத்துக்கிறேன் அவளை. என்ன கூறுகட்ட திறமை வேலை பார்க்க? அவன் முன்னாடி போய் அவளை பேசுத, அவன் அடிச்சுட்டான்னா என்ன செய்வ? உன்னை என்னைக்கு வெளியே விரட்டி விட்டுற போறான். சும்மா இரு, உன் வாயை வச்சுக்கிட்டு. வேற நடு ரோட்ல தான் அலைவ, அங்கேயும் போக முடியாம இங்கேயும் இருக்க முடியாம.
ஏன்டி சொல்ல மாட்டேன்? உனக்காக நான் வந்து இப்படி இருக்கமுல, நீ சொல்லத்தான் செய்வ.
ஆரம்பிச்சிட்டியா? அதுக்கு வாயை வச்சுட்டு சும்மா இருக்காம இருப்பியோ? எப்ப பார்த்தாலும் அந்த பிள்ளைகிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்கேன். என் மாமா அடிச்சா கூட பரவாயில்ல, அவ அடிச்சிட்டான்னா அசிங்கமா போயிருமா உனக்கு? எனக்கு அவளை பார்த்தா பயமா இருக்கு, உனக்கு பயமா இல்லையாங்க?
ஏ நீ பயப்படடி, நான் ஏன்டி பயப்படணும் அவளுக்கு?
அப்ப அடி கொடுப்பா வாங்கிக்க, கை உடஞ்சு திருந்த மாட்டேங்க பாரு நீ.
நீங்க இப்ப திருந்தினவியெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டியே. உன் மவனை பாரு எப்படி பேசாமனு. நீங்க விட மாட்டேக்கா, அவளை என்னன்னு சொல்ல விட மாட்டேக்கா. நான் யார் பக்கத்துல இருக்குன்னே பார்க்க மாட்டேக்கா உன் மவன். அவளை பத்தி எதுவும் சொல்லிட்டோம்னா உடனே நம்ம பேரை தான் சாடுறோம்.
நீ ஏன் அவளை பத்தி பேசுத? அவனே அவளை தங்கமட்ட பாட பாத்துக்கிட்டு இருக்கான். அவளை போய் பேசினா அவன் கேட்டுட்டு இருப்பானோ? அதுதான் உன்னை ஏசுதான்.
நீங்கெல்லாம் பேசுறீங்கடி.
உன் நல்லதுக்கு தான் சொல்லிதான் பாத்துக்க. பிறகு அவன் அடிச்சிட்டான் அவன் அடிச்சிட்டான் வந்து என்கிட்ட வந்து நிக்காத. நான்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேன் பாத்துக்க. அந்த நேரத்தில் என் புள்ள முடிவு தான் என் முடிவா இருக்கும். இப்போவே சொல்லி வச்சிருந்தேன், அப்புறம் உன் இஷ்டம்.
கேட்க நல்லா இருக்குமா?
ரம்யா.
என்னங்க?
எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஜூஸ் எடுத்துட்டு வரட்டுமா?
ஜூஸா? என்ன ஜூஸ்?
மாதுளம்பழ ஜூஸ்.
மாதுளம்பழ ஜூஸா?
அது தாண்டி நல்லது, எடுத்துட்டு வரட்டுமா?
வேண்டாங்க, கொமட்டும்.
ஏய் ஏன்டி வேண்டாங்க, போட்டுலாம் வச்சுட்டேன்.
ஏற்கனவே போட்டு வச்சுட்டு தான் என்கிட்ட வந்து கேட்க வந்திருக்கீங்க.
ஆமா எனக்கு தான் தெரியுமே, உன்கிட்ட கேட்டால் போடவே விட மாட்டேன். வேற அந்த பழமெல்லாம் அழுவி தான் போகும். அதுக்கு தானே போட்டு வச்சிட்டேன். இரு நான் போய் கொண்டு வரேன்.
இருங்கங்க, பிறகு குடிக்கிறேன். நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமே.
என்னடி சொல்லு.
அன்னைக்கு நான் தேன் மிட்டாய் கேட்டேனே, தேன் மிட்டாய் எங்க?
ஐயோ வாங்கிட்டு வர லேடி மறந்துட்டேன். அன்னைக்கு அந்த ராமகிருஷ்ணாவோட சண்டை போட்டதுல மறந்துட்டேன்.
ஆசையா இருக்குங்க.
சரி சரி வாங்கிட்டு வரேன். சரி நான் போய் ஜூஸ் கொண்டு வரேன்.
ஐயோ இருங்கங்க, ஜூஸ் பிறகு குடிக்கிறேன்.
தம்பி வந்துட்டான், இனிமே என்ன உட்கார வேண்டியதானே? ஏன் சொல்ல மாட்டீங்க? நீ எங்களுக்கு ஒரு entertainment டா? ஓஹோ வா வா வந்து உட்காரு. ரம்யா தள்ளி உட்காரு.
ஏங்க நீங்க உங்க சீட் அங்க உட்காராதா?
தம்பி உட்காரணும்டி, நீ தள்ளி உட்காரு.
சரிதான்.
வாங்க சார், என்ன அங்கே நின்னுட்டீங்க, வந்து உட்காருங்க. சரிண்ணே. என்னடா நீ எப்போ போன எப்போ வர? என்னென்ன பண்ண? அவளை விடுறதுக்கே மனசு இல்ல.
ஓஹோ.
பிறகு இப்போதானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவளை கொண்டு போய் இறக்கி விட்டு வந்தேன். என்னது இப்போதான் இறக்கி விட்டியா? அப்படின்னா இவ்வளவு நேரம் எங்கடா கூட்டிட்டு போனேன்? படத்துக்கு கிண்டு கூட்டிட்டு போயிட்டியா? படத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போலனே, அவ வரமாட்டேன்னு சொல்லிட்டா. ஓ அப்ப அந்த ஐடியா இருந்துச்சா? ஆமாண்ணே. நல்ல வேளை அவ வரலடா. ஏனே? உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? உன்னை கண்டு பயந்துருப்பா. ஏனே என்ன கண்டு எதுக்கு பயப்படணும்? நான் என்ன செஞ்சிருவேன்? நீ எதுவும் செஞ்சிடக்கூடாதுன்னு தான் மாட்டேன் இருக்கா. ஐயோ போங்கண்ணே, நீங்க வேற. நான்லாம் அப்படியாப்பட்ட ஆள் இல்லைண்ணே. தெரியும்டா, நான் ஜென்டில்மேன்னே. பைக்ல கூட தள்ளி தானே உட்காந்துருந்தா. ரொம்ப பயப்பட்டா, பைக்ல போனதே இல்லையா.
ஓஹோ.
ஆமா நீ வேற நான் சொன்னேன். என்ன சொன்னேன்? பயப்படாத மாமாவை கட்டி பிடிச்சுக்கோன்னு சொன்னேன்.
ஓஹோ.
அதுக்காக என்ன சொன்னான்? மாட்டேன்ட்டானே.
தம்பி நீங்க ஜென்டில்மேன் இல்ல, அவ தான் ஜென்டில் உமன்.
ஆமா நீ. சரிடா, எங்கெல்லாம் போனீங்க? லேட் ஆனதே ஆயிட்டு. காஃபி ஷாப் போயிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் பார்க்ல உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தானே கொண்டு போய் விட்டேன். டேய் அவ வீட்டுல தேடி இருப்பாங்களே, அதெல்லாம் அதுக்கு முன்னாடியே அவளை ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லிட்டேனே.
ஓஹோ, ப்ரிப்பரேஷனோட தான் ஐயா போயிருக்கீங்க.
ஆமா நீ அப்படியே அவளை லே லடாக் வரை கூட்டு போயிடலான்னு தோணுச்சு. என்னடா சொல்ற? ஆமாண்ணே, அவளை தான் விடுறதுக்கு மனசே இல்லையா எனக்கு. அவ என் பின்னாடி இருக்கும்போது சொர்க்கத்திலே இருந்த மாதிரி இருந்துச்சுனே.
சூப்பர் தம்பி.
அப்புறம் ஊருக்கு வெளியில நான் கொண்டு போய் விடுறேன். அப்போ பெரிய துறை அண்ணன் வந்துட்டாங்க. ஐயோ மச்சானா? ஆமாண்ணே. அவங்க வந்ததும் படபடன்னு இறங்கி போன்னு சொல்றேன். இவ என்னன்னா போகாம ஒழுங்கா நைட்டு ஃபோன் பண்ணிருங்க, ஃபோன் பண்ணாம இருந்தீங்க உங்க அம்மா இருந்தாலும் நான் வீட்டுக்கு வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போறானே.
ஐயோ.
ஆமா நீ என்ன மிரட்டிட்டு போறா. சரியான வாள் அண்ணியாவா. வேற என்ன மச்சான் கண்ணில் படாம தானே வந்த? ஆமாண்ணே, அவங்க ஒரு பஸ்ஸுக்கு பின்னாடி நின்றுட்டு இருந்தாங்க. நான் அப்படியே எஸ் ஆயிட்டேனே. அப்புறம் கண்டினியூ. அவ ஓடுற அழகு இருந்துச்சே, துள்ளி குதிச்சு மான் மாதிரி ஓடுறானே, எவ்வளவு அழகா இருந்தா தெரியுமா?
ஓஹோ.
சரி வினோத், அவளோட அப்பாட்ட பேசுறேன்னு சொன்னியே, என்ன ஐடியா வச்சிருக்க? பேசணும்னே அவகிட்ட தைரியமா சொல்லிட்டேன் நான் வந்து பேசுறேன்னு. ஆனா எப்படி பேச போறேன்னு எனக்கு தெரியல. அந்த மாமாவோட கோவம் குறைஞ்சிருக்கான்னு கூட எனக்கு தெரியலையே, அதானே கொஞ்சம் பயமா இருக்கு. சரி வினோத், எங்ககிட்ட ஒரு யோசனை இருக்கு. என்னண்ணே? நாங்க எல்லா விஷயத்தையும் அப்பா கிட்ட சொல்லலாம்னு இருக்கோம். நீ என்ன சொல்ற? அப்பா கிட்டயா? ஆமாடா. சரிண்ணே, அப்பா கிட்ட சொல்லுங்க, அப்பா என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். நாளைக்கே சொல்லணும்னு இருக்கோம். நீ அங்க போனாதான் அப்பா இங்க வர முடியும். அதுவும் சரிதானே, நான் இல்லாத போதே கேளுங்க. சரிடா, அப்ப நான் நாளைக்கு போறேன். சரி வினோத். ஐயோ டைம் ஆயிட்டு. என்ன என்ன திவ்யாக்கு ஃபோன் பண்ணணும்னே, இல்லைன்னா அவ என்னை வெளுத்து போடுவா. ஏன்னா சிரிக்கிறீங்க? இல்லடா, உனக்கு இன்னைக்கு காலையில விழுந்த அடியை யோசிச்சேன், சிரிச்சேன். ஆமாண்ணே, என்ன அடி.
பிறகு நாங்க சொன்ன எங்க நீங்க கேக்குறீங்க? அவ உங்களை அடிச்ச வலிக்கு வர வச்சிட்டாளா?
அதுவும் சரிதான். நீங்க உங்க தங்கச்சியை விட்டு கொடுக்க மாட்டீங்க.
அவ சரியா தானே செஞ்சா?
அண்ணே எனக்கு பயமா இருக்குண்ணே. ஏன் வினோத்? நீங்க பிரசன்ன அண்ணன் லிஸ்ட்ல நானும் சேர்ந்துட்டேனோன்னு. நீ ஆல்ரெடி சேர்ந்துட்டடா, அது தெரியாம பேசிட்டு இருக்க. சரி சரி, நேரம் ஆயிட்டு நான் போறேன். சரிடா போ. என் தம்பிக்கு என்ன பயம் அவன் மேல?
ஆமாங்க, போகும்போது மிரட்டிட்டு போயிருக்கால, அந்த பயம் இருக்க தானே செய்யும்.
ஹலோ செல்லம்,
சொல்லுங்க வினோத்.
என்ன பண்ணிட்டு இருக்க?
உங்க ஃபோனுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்படியா? என் செல்லக்குட்டி என் போனுக்காகவா வெயிட் பண்ணிட்டு இருந்த?
ஆமாங்க.
என் பட்டுக்குட்டி சாப்பிட்டுச்சா?
சாப்பிட்டேங்க. நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன் செல்லம். என்ன சாப்பிட்ட?
அம்மா மீன் குழம்பு வச்சிருந்தாங்கங்க.
ஓ, மீன் குழம்பா? அப்போ மாமனுக்கு
நீங்க தான் இங்க இல்லையே, ஊட்டி விட்டுருப்பேங்க.
இருந்திருந்தா? அப்படியா? என் செல்லம் எனக்கு ஊட்டி விட்டுருக்குமா?
ஆமாங்க. என்னங்க,
என்ன செல்லம் சொல்லு.
இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க.
அப்படியா?
ஆமாங்க, இன்னைக்கு நான் உங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணல, சூப்பரா இருந்துச்சுங்க பைக் ரைட்லாம்.
மாமனுக்கு இனிமே அதுதானே செல்ல வேலை. உனக்கு காலேஜ் ஸ்டார்ட் ஆனதும் காலேஜ் கூட்டிட்டு போவேன், கூட்டி கொண்டு விடுவேன்.
சூப்பருங்க.
அப்புறம்
அப்புறம் எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துருச்சுங்க.
என்ன என்ன
என் அத்தை பையன் ராமகிருஷ்ணாக்கு கல்யாணம் ஆயிடுச்சாங்க.
என்னடி சொல்ற? சூப்பர் மேட்டர்லாம் சொல்லியிருக்க.
ஆமாங்க, அவனுக்காக ஒரு பொண்ணு விஷம் முடிச்சிட்டாலாம்.
இந்த மடையனுக்காகவா?
ஆமாங்க.
சரிடி, அவனால இன்னும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
ஆமாங்க. அப்புறம் என்னங்க?
அக்கா.
நீ சொல்லு செல்லம்.
அக்கா
என்னடி
கடுப்பாகிறேனே.
வேற என்னடி பேசிட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க?
செல்லக்குட்டி, என் தெய்வத்தை அப்படி சொல்லாத.
என்ன அவ தெய்வமாயிட்டா?
என்னதுக்கா?
உன் மாமா உன்னைய தெய்வம்னு சொல்றாரு.
மாமா கூட தெரிஞ்சிருக்கு, உனக்கு தெரிய மாட்டேங்குது பத்தியா யாருமே என்னன்னு.
உன்னைய ஃபோன் பேசிட்டு வந்து வச்சுக்கிறேன், முதல்ல அவரை பார்த்துக்கிடுறேன். சொல்லுங்கங்க நீங்க, அவ எப்போ இருந்து தெய்வமானா?
என்கிட்ட அவ எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவா.
ஓஹோ, எல்லா விஷயத்தையுமா?
ஆமாடி,
என்னங்க சொல்றீங்க?
உன் பாட்டி உன்கிட்ட பிரச்சனை பண்ணாங்களே, அது வரைக்கும் என்கிட்ட சொல்லிட்டா.
அடிப்பாவி, நான் கேட்டதுக்கு நீ சொல்லலன்னு சொன்னேன்.
என்னதுக்கா?
பாட்டியை பத்தி எதுவும் சொல்லலைன்னு சொன்னேன்.
ஐயோ மாமா, என்ன மாட்டி விடாதீங்க.
ஏன் அவளை எதுவும் சொல்லிடாத. அவ சொல்ல போய் தானே அவங்களுக்கு என்னால தண்டனை கொடுக்க முடிஞ்சது.
என்ன தண்டனை கொடுத்தீங்க?
உன் பர்த்டேக்கு மறுநாள் கார்த்திக் வீட்டுல இருந்து பைக் எடுக்க போனேன்.
சரி.
அப்போ உன் அத்தையும் பாட்டியும் கார்த்திக் வீட்டுக்குள்ள போறாங்க. அதை பார்த்துட்டு அவங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
ஏன்?
அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு தான். சின்ன குட்டி சொன்னது எனக்கு ஞாபகம் இருந்துச்சு.
அதனால என்னங்க பண்ணீங்க?
கார்த்திக் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்களா, கல்யாணத்தை நிப்பாட்டுறதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. கல்யாணத்தை நிப்பாட்ட முடியலன்னா உன்ன தூக்கணும்னு சொல்றாங்க. எனக்கு சரியான கோவம். ஏற்கனவே கோவம் இருந்துச்சா, அதான் அவங்கள பைக் வச்சு இடிச்சிட்டேன்டி.
அடப்பாவி.
என் செல்லத்து மேல கை வச்சுட்டு யாரையும் போட்டுருவேனா, அதான் அவங்களுக்கு இந்த தண்டனை. அன்னைக்கு மட்டும் இல்ல, இனிமே நான் எங்க பார்த்தாலும் அடிப்பேன்.
ஏங்க சும்மா இருங்கங்க, அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம். அதை நான் அப்பவே மறந்துட்டேங்க.
நீ சும்மா இரு திவ்யா. நீ உன் பாட்டின்னு மறந்துருப்ப, ஆனா நான் அப்படி இல்ல. நான் எதையும் மறக்கல. உன் அத்தையை விட உன் பாட்டியில கேடு கெட்டவளா இருக்கா. என் பொண்டாட்டி மேல கை வச்சா என்ன நடக்கும்னு தான் காட்டியிருக்கேன். இனிமே அவளு என்னைக்காவது என் கண்ணுல பட்டாளுவ, இன்னும் கால் கை உடைப்பு தான்.
என்னங்க என்னங்க நீங்க இப்படி பேசுறீங்க? கோவப்படாதீங்கங்க.
சரி திவ்யா, கோவப்படல. என் செல்லம் சொன்னதுக்கு அப்புறம் மறுப்பேது.
ஆவுனா இதை ஒன்று சொல்லி மடக்கிருங்க.
சின்ன குட்டி மேல எதுவும் கோவப்படாதடி.
சரிங்க, கோவப்படலை உங்க சின்ன குட்டி மேல.
அக்கா கண்ணத்தை விடுக்கா. ஐயோ வெக்கம் வந்துச்சுன்னா என் கண்ணத்தை பதம் பாக்குறிய நீ?
ஏய் சும்மா இருடி. திவ்யா.
ஐயோ அத்தை.
யார் திவ்யா ஃபோன்ல? கார்த்திகேயனுமா? ஓ மாப்பிள்ளை தம்பியா? சரிம்மா. ஹலோ என்னங்க லைன்ல இருக்கீங்களா?
இருக்கேன் செல்லம், லைன்ல தான் இருக்கேன். நீ சொல்லாம எப்படி வைப்பேன்?
அம்மா தாங்க திடீர்னு வந்துட்டாங்க.
சரி செல்லம், மாட்டிக்காத.
அதெல்லாம் மாட்ட மாட்டேங்க, நீங்க பேசுங்க.
சரி செல்லம்.
இருவரும் மட்டும் வாழ பூமி ஒன்று செய்வோமா?
நீ யார்கிட்ட பேசுறேன்னு எனக்கு தெரியாது பாரு. வினோத் தம்பி கிட்ட தான் பேசுறேன்னு எனக்கு தெரியும். கேட்டா கார்த்திகேயங்க. கார்த்திகேயன்ட்ட பேசும்போது எப்படி பேச வேணுமோ எனக்கு தெரியாது. அம்மா கிட்டே போய் சொல்லியம்மா, நான் உன்னை பெத்தவா, நீ என்கிட்டே போய் சொல்ற. காதல் வந்ததும் போய் சொல்ல தான் வரும் போல. சரி என்னத்தை சொல்றது இப்போ உள்ள பிள்ளைகள்கிட்ட.
வேறு வேலை ஏதுமின்றி காதல் செய்வோம் பாபா.
கையில என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா எப்படி தெரியுது?
போன் பார்த்துட்டு இருக்க.
அதான் தெரியுதுல, வேற ஏன் கேட்ட?
சும்மாதான்.
ஓஹோ,
ஆமா சாப்பிட்டியா?
உன் கண்ணு முன்னாடி தானே சாப்பிட்டேன்.
ஆமா பார்த்தேன்.
பிறகு ஏன் கேட்க?
உன் வாயால சாப்பிட்டேன்னு சொல்லுவேன்னு தான் பார்த்தேன்.
சும்மா ஏதாவது சாக்கு வச்சு பேசிட்டே இருக்காத.
ஏன், நான் உன் புருஷன் தானே, பேசக்கூடாதா என்ன?
ஓ நினப்பு தான் பொழப்ப கெடுக்குது. உனக்கு யாரும் அந்த உரிமையை கொடுத்தது?
நான் தான்.
நான் கொடுக்கணும்.
சரி கையில, கோவமா இருக்கியா?
இல்லப்பா சந்தோஷமா இருக்கேன். மூஞ்ச பாரு.
ஏன் என் மூஞ்சிக்கு என்ன, அழகா தானே இருக்கேன்?
ஆமா இவர் பெரிய மன்மதராசா.
ஆமா தானே, உனக்கு தெரியாதா என்ன?
உன் வேலையை பார்த்துட்டு போ.
என் வேலையே இதுதான் கையில.
எது என்ன டார்ச்சர் பண்றதா?
நான் டார்ச்சரை கையில் பண்றேன், நான் உன்னை லவ் பண்றேன்.
ஆமா பொல்லாத லவ், குப்பையில தூக்கி போடுவான் லவ்.
சரி நீ பேசிட்டு போ, எனக்கு என்ன?
இப்ப எதுக்கு கட்டில வந்து உட்காந்துருக்க?
பக்கத்துல இருந்து பேசுறதுக்கு தான்.
நீ என்ன என்கிட்ட பேச போற?
நிறைய இருக்கு கையில.
அப்படியா? எங்க ஒன்னொன்னா சொல்லு பாப்போம்.
என்ன இப்படி படக்குன்னு கேட்ட?
நீ தானே சொன்ன நிறைய இருக்கு பேசுறதுக்குன்னு, அப்போ பேசு.
பேசவா?
ம் பேசு.
கயலு, உனக்கு இந்த சுடிதார் ரொம்ப அழகா இருக்கு.
அப்படின்னா தாவணியில நான் அழகா இல்லையா?
அதுலயும் அழகா தான் இருந்த. ஏன் பொண்டாட்டி நீ எது போட்டாலும் அழகா தான் இருப்ப. இந்த கோவம் கூட உனக்கு அழகா தான் இருக்கு.
போதும் ஐஸ் வச்சது, பேசாம போய் படு போ.
ஏன் இப்படி கோவப்படுற? நான் உன்கிட்ட இன்னும் பேசணும்.
என்ன பேச போற?
நேத்து போர்வை முடி விட்டதுக்கு ரொம்ப thanks Kayal.
யாரு நான் போற முடி விட்டேனா?
என்ன சிரிக்கிற?
பிறகு நான் எப்படி போற முடி விட்டுருப்பேன்?
நடிக்காத கயலு.
நான் ஏன் நடிக்கணும்?
பிறவென்ன கயலு, கட்டில இருக்க போர்வை தன்னால வந்து என் மேல முடிச்சா?
ஏ லூசு, நீ நடிக்கிட்டு கிடந்தியனே போறதுக்கு உன் மேலதான் போட்டேன்.
ஓ, நான் நடிக்கிட்டு கிடக்கேன்னு பாத்தியா? அப்ப நீ என்னைய தான் பாத்துட்டு இருந்திருக்க.
சும்மா வளராத. நீ தான் ஏசில நடுங்கிட்டு கிடந்த, அப்போ முணங்கின, அதனாலதான் பார்த்தேன்.
நான் முனங்கினா என்ன? காதுல பஞ்ச வச்சுட்டு பட்டுருக்க வேண்டியதுதானே? எனக்கு ஏன் பாவம் பார்த்து போர்வை தூக்கி போட்ட?
உன் முணங்கல் சத்தத்துல என்னால தூங்க முடியல, அதனாலதான் தூக்கி போட்டேன்.
எப்படியோ நீ என் மேல இறக்கப்பட்டு தானே அந்த போர்வையை தூக்கி போட்ட. Thanks Kayal.
உனக்கு நேரம் சரியில்லை.
ஆமா ஆமா.
உன் கண்ணு குறுகுறுங்குமே அடி வாங்கிறதுக்கு.
என்ன கயலு இப்படி எல்லாம் பேசுற?
உன்னை நான் அடிக்காம பேசிட்டு இருக்கேனே, அதுவே பெரிய விஷயம்.
சும்மா சும்மா எரிஞ்சு விழாத கயலு, உன் மூஞ்சிக்கு அது செட்டே ஆக மாட்டேங்கி.
அதை சொல்ல நீ யாரு?
ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும் உனக்கு நான் யாருன்னு. அதை கேட்கறதுக்கு உனக்கு ஒரு சந்தோஷம்.
ஐயே போடா.
என்னடி பொசுக்குன்னு போடான்ட்டு? புருஷன்டி.
ஐ வாடி போடினா பல்ல உடச்சு கையில தந்துருவேன்.
ஆஹா, நீ செஞ்சாலும் செய்வாமா? உன்கிட்ட ஜாக்கிரதையா தான் இருக்கணும்.
நீ இப்ப எதுக்கு என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க? போய் படு போ, காலையில ரைஸ் மில் போனல.
அக்கறையா?
அக்கறையும் இல்ல ஒண்ணும் இல்ல, போ. எரிச்சல் பண்ணிட்டு இருக்க.
சரி கயலு, போறேன்.
எல்லாம் எடுத்துட்டு போய் படு. படுத்ததுக்கு அப்புறம் தலைவாணி வேணும் போர்வை வேணும்னு கேட்டுட்டு இருக்காத. நேத்து போர்வை எடுத்து போட்டேங்கிறதுக்காக இன்னைக்கு அப்படியே கிடக்காத. இன்னைக்கெல்லாம் எடுத்து போட மாட்டேன். நீ சொன்ன மாதிரி காத்துல பஞ்சு வச்சுட்டு படுத்துக்கிடுவேன்.
அந்த கஷ்டத்தை உனக்கு கொடுக்க மாட்டேன் கயலு. நான் எல்லாத்தையும் எடுத்துட்டு போறேன்.
ம் போறேன் போறேன்னு சொல்லிட்டு போக மாட்டேங்கியே.
போறதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லணும்.
என்ன சீக்கிரமா சொல்லிட்டு போ.
I love you Kayal.
அடிச்சு விடுவோம் பாத்துக்க. லவ் கிபின்ட்டு போடா.
போறேன் போறேன், இப்போ போறேன். நாளைக்கு இதே மாதிரி சொல்றேன்.
தலை எழுத்து.
தலை வலிச்சிட போகுது, அப்படிலாம் அடிச்சுக்காத.
ஐயோ கர்த்தரே.
சரி சரி போறேன்.
தறி கால போல காலம் பூரா சுத்துன.
கயலு, லைட் ஆஃப் பண்றியா?
நான் அப்பவே என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
தலைவாணி போர்வெல்லாம் எடுத்துட்டு போகும்போது கையோட லைட் ஆஃப் பண்ணிருக்க வேண்டியதானே?
நீ அப்போ போன் பார்த்துட்டு இருந்தல கயலு, அதுக்கு தான் லைட் ஆஃப் பண்ணாம வந்துட்டேன்.
அதுக்கு இப்போ ஒண்ணு கேட்ட போல நீங்க வந்து ஆஃப் பண்ணலாம்.
உனக்கு தான் சுவிட்ச் பக்கம்,
என்ன வேலையா வரியோ?
கையை எட்டுன்னா சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம், அதுக்கு தான் சொன்னேன்.
எனக்கு எட்டாது, நீ வந்து ஆஃப் பண்ணு.
சரி கயலு.
வீட்டு தறி போல உந்தன் காலடியில் சிக்கின.
என்ன பார்த்துட்டு இருக்க?
இந்த இடத்த விட்டு என்னால தாண்டி போக முடியல கயலு.
ஏன்
உன் அழகுல நான் சொக்கி நிக்கிறேன்.
சும்மா எரிச்சல் பண்ணிட்டு இருக்காத.
சரி கயலு, எரிச்சல் பண்ணல.
லைட் ஆஃப் பண்ணிட்டு படு. இங்கனே நின்று பார்த்துட்டு இருக்க. நான் இங்க படுக்கணுமா இல்ல எஞ்சி போகணுமா?
ஐயோ படு படு.
லைட் ஆஃப் பண்ணிட்டேன், பயப்படாதானே.
எப்பா ராசா, நீ போய் படுப்பா. ஏதாவது சாக்கு வச்சு பேசிட்டே இருக்க.
போறேன் போறேன். கோவத்துல கூட என் பொண்டாட்டி அழகா தான் இருக்கா. நீ இப்படி பேசுறதெல்லாம் எனக்கு மனசு கஷ்டமா இல்லை காயலு. எனக்கு இப்படியே பழகிருச்சு. நான் உனக்கு கொடுத்த கஷ்டத்துக்கு நான் நினைச்சேன் நீ என் கூட பேசவே மாட்டேன்னு. இப்படி திட்டிக்கிட்டேயாவது பேசுறியே, எனக்கு அதுவே போதும் காயலு. என்னை மன்னிச்சிரு காயலு.
என்ன ஏதோ பேசிட்டே இருக்க மாதிரி இருக்கு. திரும்பில படுத்திருக்கான், ஏதாவது பேசிட்டே கிடப்பானா இருக்கும். ஐயோ எந்திக்கிறான்.
என்னை மன்னிச்சிரு காயலு. நான் உனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன். இனிமே நான் உனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டேன் காயலு. மன்னிச்சிருங்கிற ஒத்த வார்த்தையை தவிர வேற எதுவும் எனக்கு சொல்ல தெரியல காயலு.
தேவாலயம் எழுகும் நானே, திரியேறும் தீயும் நீயே, என் தேகம் கண்ணீர் விட்டு கரையுதே.
ரம்யா, காலையில மொபைல் பார்த்துட்டு இருக்க?
வேற என்னங்க எனக்கு வேலை? என் வேலையெல்லாம் நீங்க பாக்குறீங்க. வேற நான் என்ன செய்யட்டும்? நம்ம பிள்ளைகளும் நீ எந்த வேலையும் பார்க்காத, மொபைல் மட்டும் பார்த்துட்டு இருமான்னு சொல்லிட்டு வ. எல்லா வேலையும் அப்பா பார்த்துக்கிடுவாங்க, நீ எங்களை மட்டும் கவனிச்சிட்டு இருந்தா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு வ.
ஓஹோ, நம்ம பிள்ளைகள் இதெல்லாம் பேசுதா?
ஆமாங்க.
சரி இந்தா ரம்யா, காஃபி குடி.
ஆ கொடுங்கங்க. நீங்க காஃபி குடிச்சிட்டீங்களா?
ஆ, அதெல்லாம் சமையல் பண்ணிட்டு இருக்கும்போதே குடிச்சிட்டேன்.
என்னங்க, நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கவா?
என்ன ரம்யா?
என்ன பிள்ளைகளுங்க இருக்கும் நமக்கு?
எந்த பிள்ளைகளா இருந்தா என்னடி, பிள்ளைகள் கிடைச்சாலே போதுமடி.
எனக்கு ஒரு ஆசைங்க.
என்ன ஆசை?
உங்களை மாதிரி ஒரு ஆண் குழந்தையும் என்ன மாதிரி ஒரு பொண் குழந்தையும் வேணும்.
சரிடி, நீ நினைச்ச மாதிரி கிடைச்சா சந்தோஷம் தான். இல்லைன்னா ரெண்டும் ரம்யாவா இருந்தாலும் எனக்கு ஓகே தான், இல்ல ரெண்டும் சிவாவா இருந்தாலும் எனக்கு ஓகே தான். நீ சொல்றத பார்த்தா பேரெல்லாம் கூட ஃபிக்ஸ் பண்ணிருப்ப போலயே.
யோசிச்சு வச்சிருக்கேங்க.
என்ன பேரு சொல்லு?
அதெல்லாம் சஸ்பென்ஸுங்க.
புருஷன்கிட்டயும் மாடி?
ஆமாங்க.
சூப்பர் பொண்டாட்டி. சரி ரம்யா, தம்பி போயிட்டானா?
காலையில நீங்க காஃபி கொடுக்க போகும்போது அவர் இருந்தாரா ரூம்ல?
இல்லடி.
அப்போ அவர் போயிட்டாருந்தாங்க அர்த்தம். நம்மளாம் எந்திக்கிறதுக்கு முன்னாடி போயிட்டார் போல.
என்னடி இவ்வளவு சீக்கிரமாவா?
ஆமா, அவர் காரியம் ஆகணும்ல.
Super D. அப்பா வந்துட்டாங்க ரம்யா, வாங்கப்பா.
வாங்க மாமா.
ஆமாமா, நீ ஏன் எந்திரிச்ச? நீ உட்காரு.
இருக்கட்டும் மாமா, நீங்க உட்காருங்க.
சரிம்மா.
அம்மா எப்படிப்பா இருக்காங்க?
அவன் நல்லா இருக்காடா.
எப்போ மாமா டிஸ்சார்ஜ்?
இன்னும் 2 நாளையில கூட்டிட்டு வரணுமா?
சரி மாமா.
நான் கேட்கறேன்னு தப்பா எடுத்துக்காத சிவா.
என்னப்பா?
என்னதானே நினைச்சிட்டு இருக்கான் தம்பி?
ஏன்பா என்னாச்சு?
வேலைக்கும் போல, ஹாஸ்பிட்டலுக்கும் வரல, நம்ம கம்பெனில உள்ள வேலையும் அப்படி அப்படி கிடக்கு. அவன் வந்தா தானடா நான் போய் பார்க்க முடியும். இன்னைக்கு தான் வந்திருக்கான். அவன்கிட்ட கேட்டா எனக்கு உடம்பு சரியில்லப்பா, அதான் வீட்டுல இருந்தேன் அப்படிங்க. உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டல் போய் பாப்பாவளா, இல்ல வீட்டுல இருந்தா சரியா வந்துருமா? என்னடா ஆச்சு அவனுக்கு? உனக்கு தெரியாம இருக்காத.
உண்மையிலே அவனுக்கு உடம்பு சரியில்லாம தான்ப்பா இருந்தான். நேற்று தான் அவனுக்கு பரவாயில்லமாச்சு. இன்னைக்கு சரியானதும் காலையிலே ஹாஸ்பிட்டல் கிளம்பி வந்திருக்காங்க. என்கிட்ட கூட சொல்லலை, எப்பவும் போனானே தெரியல.
அவன் தான் இன்னைக்கு 6 மணிக்கே வந்துட்டானே.
அதான்ப்பா இத்தனை நாள் வரல, அதான் சீக்கிரமாவே வந்திருக்கான்.
இன்னும் எவ்வளோடா போய் சொல்லுவீங்க?